வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கோவில் வாசல் படியை தொட்டு கும்பிடுவது ஏன் என்பது பற்றி பார்க்க இருக்கிறோம். எல்லோரும் பொதுவாகவே கோவிலுக்கு சென்றால் படிகளை தொட்டு கும்பிட்ட பிறகுதான் கோவிலின் உள்ளே செல்வார்கள். சாதாரணமாகவே இதை நாம் கண்கூடாக பார்த்திருப்போம். எங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் எங்களுக்கு தெரியாமலேயே முன்னோர்கள் அறிவியல் பூர்வமான ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அதாவது ஒரு பக்தன் கோவில் வாசல் படியை தொட்டு கும்பிடும் போது பணிவு என்கின்ற பண்பை ஏற்படுத்துகிறதா. மேலும் அது எங்களுடைய உடம்பில் உள்ள சூரிய நாடியை இயக்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. படிக்கட்டை தொட்ட பிறகு வலது கை விரல்களை நமது நெற்றியின் புருவ மத்தியில் உள்ள ஆக்ஞா சக்கரம் மீது வைத்து அழுத்த வேண்டுமாம். இது நம்மிடம் உள்ள தீய சக்திகளை விரட்டுவது மட்டுமல்லாமல் தெய்வ சன்னதிகளில் இருந்து வரும் அருள் அதிர்வலைகளை மிக எளிதாக நமக்குள் உருவாக்க செய்யுமா. ஆகையால் தான் கோவிலுக்கு செல்லும் போது படிகளை வலது கையால் தொட்டு எங்கள் புருவ மத்தியில் சற்று அழுத்தம் கொடுத்து வணங்க வேண்டும். அது எங்களை புது மனிதனாக்கி புத்துணர்ச்சியுடன் இருக்க வைக்கும் என்று சொல்லப்படுகிறது. எங்களுடைய முன்னோர்களின் ஒவ்வொரு வழக்கங்களிலும் அறிவியல் பூர்வமான நிறைய விடயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.